தொடக்க நூல் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்திரண்டு வரையுள்ள இறைவார்த்தைகள். ஆதாமின் வழிமரபின் அட்டவணை பின்வருமாறு. கடவுள் மனிதரைப் படைத்த பொழுது அவர்களைத் தம் சாயலில் உருவாக்கினார். ஆணும் பெண்ணுமாக அவர்களைப் படைத்தார். அவர்களைப் படைத்த நாளில் அவர்களுக்கு ஆசி வழங்கி மனிதர் என்று பெயரிட்டார். ஆதாமுக்கு நூற்றி முப்பது வயதானபோது அவனுக்கு அவன் சாயலிலும் உருவிலும் மகனொருவன் பிறந்தான். அவனுக்கு சேத்து என்று பெயரிட்டான். சேத்து பிறந்தபின் ஆதாம் எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தான். ஆதாமுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்து முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தபின் ஆதாம் இறந்தான். சேத்துக்கு நூற்றைம்பது வயதானபோது அவனுக்கு ஏனோசு பிறந்தான். ஏனோசு பிறந்தபின் சேத்து எண்ணூற்று ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தான். சேத்துக்குப் புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்து பன்னிரண்டு ஆண்டுகள் வாழ்ந்தபின் சேத்து இறந்தான். ஏனோசுக்கு தொண்ணூறு வயதானபோது அவனுக்கு கேனான் பிறந்தான். கேனான் பிறந்தபின் ஏனோசு எண்ணூற்று பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான். கேனானுக்குப் புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்து ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்தபின் ஏனோசு இறந்தான். கேனானுக்கு எழுபது வயதானபோது அவனுக்கு மகலலேல் பிறந்தான். மகலலேல் பிறந்தபின் கேனான் எண்ணூற்று நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தான். கேனானுக்குப் புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்து பத்து ஆண்டுகள் வாழ்ந்தபின் கேனான் இறந்தான். மகலலேலுக்கு அறுபத்தைந்து வயதானபோது அவனுக்கு ஏரேது பிறந்தான். ஏரேது பிறந்தபின் மகலலேல் எண்ணூற்று முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தான். மகலலேலுக்குப் புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் எண்ணூற்று தொண்ணூற்றைந்து ஆண்டுகள் வாழ்ந்தபின் மகலலேல் இறந்தான். எரேதுக்கு நூற்று அறுபத்திரண்டு வயதானபோது அவனுக்கு ஏனோக்கு பிறந்தான். ஏனோக்கு பிறந்தபின் எரேது எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தான். எரேதுக்குப் புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு ஆண்டுகள் வாழ்ந்தபின் எரேது இறந்தான். ஏனோக்குக்கு அறுபத்தைந்து வயதானபோது அவனுக்கு மெத்தூசலா பிறந்தான். மெத்தூசலா பிறந்தபின் ஏனோக்கு முந்நூறு ஆண்டுகள் கடவுளோடு நடந்தான். ஏனோக்கிற்குப் புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். ஏனோக்கு மொத்தம் முந்நூற்று அறுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான். ஏனோக்கு கடவுளோடு நடந்து கொண்டிருந்தான். பின்பு அவனைக் காணவில்லை.
ஏனெனில் கடவுள் அவனை எடுத்துக் கொண்டார். மெத்தூசலாவுக்கு நூற்று எண்பத்தேழு வயதானபோது அவனுக்கு லாமேக்கு பிறந்தான். லாமேக்கு பிறந்தபின் மெத்தூசலா எழுநூற்று எழுபத்திரண்டு ஆண்டுகள் வாழ்ந்தான். மெத்தூசலாவுக்குப் புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மெத்தூசலா மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது ஆண்டுகள் வாழ்ந்தபின் இறந்தான். லாமேக்கிற்கு நூற்று எண்பத்திரண்டு வயதானபோது அவனுக்கு மகன் ஒருவன் பிறந்தான். அவன் ஆண்டவரின் சாபத்திற்குள்ளான மண்ணில் நமக்கு உண்டான கடின வேலையிலும் உழைப்பிலும் நமக்கு ஆறுதல் அளிப்பான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான். நோவா பிறந்தபின் லாமேக்கு எண்ணூற்று தொண்ணூற்றைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான். லாமேக்கிற்குப் புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். லாமேக்கு மொத்தம் எழுநூற்று எழுபத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்தபின் இறந்தான். நோவாவிற்கு ஐந்நூறு வயதானபோது அவருக்கு சேம், காம், எப்பேத்து ஆகியோர் பிறந்தனர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.